குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். செவ்வாய்க்கிழமை இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் நான்காம் நாள் செவ்வாய்க்கிழமை. அமாவாசை திதி மாலை ஐம்பது ஐந்து நாற்பத்தெட்டு மணி வரை இருக்கு. அதற்பின் பிரதமை திதி. சித்திரை நட்சத்திரம் இரவு பதினொன்று முப்பத்தி நாலு மணி வாடத்தங்கம். அதன் பின் சுவாதி நட்சத்திரம். சித்த யோகம். வாடத்தங்கம். நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை ஏழரை டு ஒன்பது. ராகு காலம் மதியம் மூணு டு நாலரை. யமகண்டம் காலை ஒம்பது டு பத்தரை. ம குளிகன் மதியம் பன்னெண்டு டு ஒன்றை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சந்திராசிரமம் காலை பத்தரை மணி வரை கும்பம், அதற்கு பிறகு மீனம். அமாவாசை இன்று. சூரிய உதயம் ஆறு ஆறு, அஸ்தமனம் மாலை ஐந்து ஐம்பது, சந்திர உதயம் அதிகாலை ஐந்து நாற்பத்தி நாலு. வாடத்தங்கம். மா அஸ்தமனம் மாலை ஐந்து நாற்பத்தி எட்டு.
கீழே விட்டுட்டு நீ பாட்டுக்கு ఇక్కడ வந்துட்டு
நீ தான் என்னமோ பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. ஒரு நாள் என்பது அதிகாலை பன்னிரெண்டிலிருந்து இரவு பதினொன்று ஐம்பத்தி ஒன்பது வரை. வாடா வா, இங்கே வா, என் மடியில் வந்து உட்காந்துக்கோ.
நானும் வரேன். நானும்
பின்ன எங்கே உட்காருவ? வா, அங்கே வேணா சாமி இடிச்சுக்கு வா. வா இங்கே வாடா,
இங்கதான் வெயில் இல்லாம நிழலா இருக்கு.
வா, என் மடியில் உட்காந்துக்கோ வா.
வானா
இடிச்சுக்காதடா. சரி இங்கே வா, இங்கே என் முன்னாடி வா, என் முன்னாடி வா, இங்கே வா, இங்கே அங்கே தெரியல, நீ இங்கே வா.
ஏய் ஆ
ம் ம் தெரிஞ்சு. ஆ வெரி குட். ம் ம் தெரியலையே, இரு வரேன்.
ஏய் இப்போ ஏய்
ம் இரு வரேன். தெரியுதா? ஓகே இருடா. ம்
ஏபாட்டே
இருடா, அப்போதான்டா தெரியுதா. ஆ இருவா இருடா.
ஐயோ
ஆ இப்போ தெரியுதா? ஓகே. ஆ நான் சொல்கிறேன். இன்றைய ராசி நட்சத்திர பலன். மேஷம்,
மேஷம்.
அஸ்வினி முன்னோரை வழிபட வேண்டிய நாள். நீ ஆமான் மட்டும் சொல்லிடு.
ஆமா.
பரணி உங்களுக்கு எதிராக செயல்பட்டுவர் விலகுவர். கா ஆ
ஆ ஆரை கிட்டி படலா ஈதி
ஆமாம், நீ அங்கே தெரியவே இல்லவா. கார்த்திகை குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை தீரும். ரிஷபம் கார்த்திகை உறவினரால் நன்மை உண்டாகும்.
தி இச்சயம்
ரோகிணி குடும்ப நலனில் அக்கறை அதிகரிக்கும். மிருகசீரிடம் கையில் எடுத்த வேலையை முடிப்பீர்கள். மிதுனம் மிருகசீரிடம்
அது நானே கீழே தனியா மேல வந்துட்டேன்.
வந்துட்டியா சாமி? உளுந்துருவடா தங்கம், கவனமாக செயல்பட வேண்டிய நாள். உளுந்துருவ, நீ தனியாக மேலே வராத.
அப்படின்னா நான் அழுவேன்.
வருவியா? சரி, உளுந்துராத, மெல்லவா. திருவாதிரை உங்கள் முயற்சி வெற்றியாகும். புனர்பூசம் திட்டமிட்டு செயல்படுவீர்கள். கடகம் புனர்பூசம் நன்மையான நாள். பூசம் மக்கள் சேவையில் ஈடுபடுவீர்கள். ஆயில்யம் பிறரால் முடிக்க முடியாத வேலையை நீங்கள் முடிப்பீர்கள். சிம்மம் என் முன்னேற்றமான நாள். மகம் பூரம் வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். உத்திரம் முன்பு செய்த முதலீடு ஆபா ஆதாயம் உண்டாகும். கன்னி உத்திரம் யோகமான நாள். அஸ்தம் இழுபறியாக இருந்த வேலை முடிவிற்கு வரும். இழுபறியாக இருந்த வேலை முடிவுக்கு வரும்.
பாத்தீங்கன்னா தெரியலன்னா
சித்திரை நிதானமாக செயல்பட வேண்டும். நீ தான் அங்கே போயிட்டியே, நீ இங்கே வா.
தெரியல. சரி, நான் இங்கேயே இருக்கிறேன் பாத்து.
சரி, எச்சரிக்கையா துலாம் சித்திரை எச்சரிக்கையாக இருக்க. சாமி இடிச்சுக்குவ, அங்கே போகாத. இங்கே பாரு, இங்கே டிகீர்னு இடிச்சுக்குவ, போகாத. துலாம் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். சித்திரை சுவாதி நினைத்தபடி செயல்கள் நடந்தேறும். விசாகம் வேலை பார்க்கும் இடத்தில் உழைப்பு அதிகரிக்கும். விருச்சிகம் விசாகம் எதிர்பார்த்த தகவல் நல்ல வரும். அனுஷம் உங்கள் செயலால் ஆதாயம் ஏற்படும். கேட்டை வழக்கமாக செயலில் ஆதாயம் காண்பீர்கள். தனுசு மூலம் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். பூராடம் உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை யாருக்கும் கொடுக்க வேண்டாம். உத்திராடம் நீண்ட நாள் கனவு நிறைவேறும். மகரம் உத்திராடம் நினைப்பதை சாதிக்கும் நாள். திருவோணம் விஐபிகளின் ஆதரவால் விருப்பம் நிறைவேறும். அவிட்டம் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். கும்பம் விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். சதயம் வெளியூர் பயணம் தடைகள் ஏற்படும். பூரட்டாதி இரண்டு நாளாக இருந்த நெருக்கடி நீங்கும். மீனம் பூரட்டாதி சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். உத்திரட்டாதி குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். ரேவதி நண்பர்களால் உதவி கிடைக்கும். அஸ்வினி மகம் மூலம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எடுக்கும் முயற்சி வெற்றியாகும். வருமானம் அதிகரிக்கும். கும்ப ராசிக்காரர்களுக்கு நெருக்கடி நீங்கும். முன்னோர் வழிபாடால் நன்மை உண்டாகும். வாடாங்க வாடா இங்கே மடியில் வந்து உட்காருடா. நீ தெரியவே இல்லைடா, வாடா.
இப்ப தெரியுதா?
இரு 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 இப்போ தெரியல, நீ இங்கே வந்தாதான் தெரியும். அங்கேருந்தா எப்படி தெரியும்? வாடா வா,
பாட்டி ஏன் இதுக்கு
அங்கே இடிச்சுக்காத. சரி, நீங்கள் தீபாவளிக்கு எங்கெங்கே போனீங்க? தீபாவளிக்கு ஒரு படம் போனாங்களாம். டே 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 தங்க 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 தங்க
இப்ப தெரியுமா?
தங்க பிள்ளடா வா.
இப்ப தெரியுமா?
இப்போ எப்படி தெரியுவ? இவர் வா வா. ஆ இரு இரு ஆ இரு இரு ஓடிக்கிட்டே இருக்கு. ம் இங்கே பாருங்க ஆதியா.
ஆதியாளுக்கு சளி பிடிச்சிருக்கு, லேசாக காய்ச்சல் அடிக்குது. அங்கே பாரு, உன்னை கொசு கடிக்குது வா. அங்கெல்லாம் கொசு கடிக்கும்டா தங்கமயிலு. வா, மழை மழை வேற வா. உங்கள் வீட்டிலெல்லாம் தீபாவளி முடிஞ்சுதுங்களா?
நான் மழை எப்பயாலும்
இங்கேயும் நிறைய ட்ரெஸ்ஸு. மழை விட்டிய விட்டிய செம்ம மழைங்க. உங்கள் ஊரில் மழையான்னு கமெண்ட் பண்ணுங்கள். ம் ஆதியா குட்டி விளையாடிக்கிட்டு இருக்குது. ஆதியால் ரெண்டு கொசுக்கு பிடிச்சி கடிச்சிக்கிட்டு இருக்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்று இருபத்தி ஒன்றாம் நாள்.
ஏன் பாட்டி அங்க போய் இருக்கேன்.
ஆ ஆமாம், வா போகலாம். அங்கே போய் எடுக்கலாம் வா. அங்கே போய் எடுக்கலாமா? ஆ ம் சரி வா வா போகலாம் வா வா.
ஆ
இடிச்சுக்கோ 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 இடிச்சுக்கோ. வா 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 வா.
வாங்க போய்
எங்கே போய் எடுக்கலாம்? சரி உட்காரு. ம் உட்காரு உட்காரு, அப்படியே உட்காரு.
இதுக்குள்ள போகலாம்.
அதுக்குள்ளெல்லாம் போக முடியாது.